சொத்து விஷயத்துல ஒண்ணு நிக்குதடா, வர சொல்லு.
கொஞ்சம் தள்ளி நில்லு சாமி.
ரெண்டு பேருமே மனசுல போட்டு குழப்பு குழப்பு குழப்பிட்டு நிக்கிறீங்க இல்லையா? அப்பனை போய் கேட்டுட்டு முடிவு பண்ணிக்கலான்னு நீயும் சொல்ற, பொண்ணாலும் சொல்றா. ஆனா அது ரெண்டு பேருமே புரிஞ்சுக்காம ரெண்டு பேருமே ஓரியாட்டா மனச்சங்கட்டா இப்படி போட்டுட்டு நிக்குது இல்லையா? அந்த சொத்து வேண்டாம் அப்படின்னு நீ முடிவு பண்ற, இவன் அந்த சொத்தோடு இன்னொரு சொத்தை ஏத்தி வாங்கி போடலான்னு அடியா நினைக்கிறான். இந்த ரெண்டுல நான் ஆறு கூட வர்றது
பேர் சார்.
உம் அதை இப்ப பேச பண்ணிக்கிறானா அடியா? அப்ப அது ஆகாதப்பா, கை மாத்திரணும், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அது பக்கத்து பூமி வாங்கலாம்னு சொல்லி சிக்கல்ல சிக்கலா நினைச்சிட்டு இருக்கிறியா?
சரிங்கப்பா. இல்லைங்கப்பா.
ஆகாது, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
கை மாத்தி போடு, கை மாத்தி புது சொத்து வாங்கி தர, புது வீடு கட்டி போடலாமாயா, அரமனை கட்டி தரனாயா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. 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 சரிங்கப்பா.
இதை கை மாத்தி கை மாத்தி கை மாத்தி என்னைக்கு நீ அதை கை ஏந்தினியோ, புரிஞ்சுதா? அது நான் தான் கை காமிச்சது, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா.
ஆனா காமிச்சதுல இருந்து உனக்கு வருமானம் கொஞ்சம் தொடரணும். பாரு, வாய் பேசுற கூட மாட்டேங்குது பாரு. அது இந்த பக்கத்துல ஒன்று விளையாண்டுட்டு இருக்குதுடா, அது கொஞ்சம் வந்து வந்து உள்ள கொஞ்சம் ஆடிட்டு போகுது.
ஆமாங்கப்பா. சரிங்கப்பா.
அதனால தான் வீடு காலியா நிக்கி இல்லையா? வீட்டுல இருக்க முடியாது இருக்குது.
ஆமாங்கப்பா.
வார்ப்பை எடுத்து சிக்க வச்சுட்டு பாரு, எடுத்து அந்த பாதக்குள்ள போட்டு அமுத்திடுற, அதை மாத்தி உனக்கு அரமனை கட்டி கொடுத்துறேன்.
சரிங்கப்பா. சரிங்க.
போதுமா? வேற என்ன வேணும்?
சரிங்க.
சொத்து விஷயத்துக்கு கேட்க வந்த சொத்து விஷயத்துக்கு சொல்லியாச்சு, மற்றபடி தொழில் விஷயத்துக்கு கூட வந்தார், போதுமா?
வியாபாரம். சரிங்க.
இதை நீ போக்குவரத்துல வச்சுக்க.
சரிங்கப்பா.
வாதாயி, இன்னும் சிலதெல்லாம் போட்டு குழப்பிட்டு நிக்கிற தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேன். நீ என்னை நினைச்சு ஒரு வில கல்பரம் பத்த வச்சுன்னா அந்த நிமிஷத்துல அங்க வந்து நிப்பம்போ, போகிறம்போ. ம் உடம்பு தொந்தரவு, ஆனா சிக்கலு, நல்லது பண்ண முடியல, ஆயிரம் பக்கம் போயிட்டு வந்தாச்சு, நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதுடா. வச்சொல் வச்சொல் வச்சொல். தாயே, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி பண்ணில்ல, ஒண்ணும் பயப்பட வேண்டாம் ஐயா.
சரிங்க சார்.
இதெல்லாம் நோவும் இல்ல நொடியும் இல்ல, இது மொண்டி கட்டு இன்னைக்கு உடைக்கிறனாயா.
சரிங்க சார். சரிங்க சார்.
இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுத்தேன் தாயி. சொன்ன அம்மாவாசை கொடுக்கல தங்க வைக்கிற மாட்டாலும் கழிச்சு தடுமாற்றத்தை நீ கொடுத்தனாயா, புடிச்சுக்கோ.
சரிங்க சார். சரி. சரிங்க சார். சரிங்க சார்.
தொங்கொட்டு பிடி சாமி.
தொழில் தம்பிச்சுட்டு நிக்குது, தொழிலுக்கு சின்ன பின்னப்பட்டு நிக்குதுன்னு உன்னை முதலே கூப்பிட்டேன். நான் பேசுறத நீ மெய் மறந்து கேட்டுட்டு நிக்கிற. நந்தியா அடியா, தொழிலு இப்போ பல பேர் நம்மளை நம்பி நிக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, கடன் சுமையும் ஏறி நிக்குது. இதுக்கு ஒரு நல்ல தடம் போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு கம்பெனி காமிக்கிறேன், கம்பெனி காமிக்கிறேன், டக்குனு போய் பிடிச்சுக்கணும். ஏன்னா தீபாவளிக்கு முன்னாடியே காமிச்சிடணும் ஐயா, புடிச்சுக்கோ. அது போக இருக்கிற தொழிலையும் செய்து கூடவே வந்து நிக்கிறேன். போதுமா? ஒரு அதிசயத்தை காமிப்பேன். போ வரம்போ. எதுக்கு நிக்க தாயி, நான் இருக்கிற தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா?
சரி சரிங்க சார்.
போ, உடச்சே பேசுறேனே.
சரிங்க சார். சொல்லுங்க சார்.
ஏவார தொழிலு கசாய் தொழிலு இன்னைக்கு தடுமாறிட்டு நிக்குதாயா. இதை நல்லபடியா நடத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சார். ஆமாங்க. ஆமாங்க.
அது போக ஒரு பூமி ஒண்ணு கைமாத்திட்டா இருக்கிற சிக்கலை முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாங்க. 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 ஆமாங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரிங்க.
கசாய் தொழிலை விட்டுட்டு வேற ஏதாவது ஒன்று பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிற.
சரி.
கொஞ்ச நாள் எனக்காக விட பார்க்கலாம், விடன்னா தொழிலை நடத்துங்கிற, புரிஞ்சுதா?
ஆமாங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
மொத கத்தி வைப்ப பாரு, நான் ஒரு முறை சொல்லுவேன், அதை கேட்டுக்கோன்னு, புரிஞ்சுதா?
சரிங்க. சரி.
நீ எப்ப கசாய ஆடை அறுத்தாலும் மொத கத்தி வைக்கிற பாரு, அதுல இருந்து ஒரு சேர ரத்தம் எடுத்து உன்ற முட்டியில் அடிச்சுட்டு நீ நினைச்சு, புரிஞ்சுதா?
சரிங்க சார். சரிங்க. சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
பாத்துக்கோ. அட ஈ வைக்கிற மாதிரி மச்சு போடுவாங்க.
சரிங்க சார்.
வா, வருமானத்தை தரனாயா, போ வரம்போ.
சரிங்க.
தாயே அடியா, ஒன்னும் சமாளிக்க முடியாம மனசுல போட்டு புலம்பிட்டு நிக்கிறிய என்ற தங்கா, இன்னைக்கு பாத்தியா எப்படி கை நழுவி போகுது. இதே மாதிரி இதுக்கெல்லாம் விட நான் தரேன் தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா? போட்டு ரெண்டு புலம்பிக்கிட்டு என்னென்னமோ உளறிட்டு கிடக்குறீங்க. கல்யாணத்தை வச்சாச்சு, பணத்துக்கு என்ன பண்றது, வருமானம் வேணும், ஏதோ இருக்கிறத மாத்தி விட்டுட்டு இருக்கிற கடனை முடிச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? தாய் தகப்பனுமா நான் இருக்கிறேனாயா. ஓ, இந்த கல்யாணத்தை எந்த விதத்திலும் தடுங்கில்லாத நடத்தி தரேனாயா. அதே மாதிரி நீ நினைச்சபடியா அந்த மனையடத்தி முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? இந்த தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. ஓ தாயே, தீராத குறைக்கு உத்தரகாட்டு வந்து நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேணாம். இந்த பாலத்து கருப்ப தாய் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதி பண்ணி இல்ல. இன்னையில இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு வரம் கொடுத்துறேனாயா, பயப்பட வேணாம். இங்க வா. இதை இன்னைக்கு போறதுக்குள்ள இதை மென்று தின்னு முழுங்கிடணும். ராத்திரி படுக்கிற போது இதை உரிச்சு தின்னு போடப்பா. ஏதோ அதே மாதிரி
சரிங்கப்பா.
ரெண்டு பேரும் பிடிச்சிருவாங்க.
இந்தா இதை தினம் கொஞ்சம் நீ முழுங்கி வாதாயி, போதுமா? இந்த அடியா தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கா.
இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லையா?
ஆமாம் சாமி.
ஓரியாட்ட தூரியாட்ட சிக்கல்.
ஆமாங்க சாமி.
இந்த பாலத்துக்கு இப்ப நான் இருக்கிறனாயா எல்லாரும் பங்கு நம்ம கட்டை உடைச்சாச்சு.
சரி சாமி. சரி சாமி.
இனி நீயும் கொஞ்சம் அனுசரிச்சுக்கோ, அங்கேயும் கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டா உன்ற வட்டி அத்தனை நீ பூத்து குலுக்கு அந்த வடமா மீட்டு கொடுத்துருந்தாயா.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
இன்னும் சில கவலைகளை போட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க.
அதெல்லாம் தாய் அப்புறமா நான் இருக்க தகுதிமான உன்ற வட்டியும் நீ சந்தனமும் ஜவ்வாதுமா மனக்கு இது சத்திய போதுமா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. போதுங்க.
உனக்கு அதேதான், தொழில் சரியில்லை, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, உடம்பு தொந்தரவு, வருமானம் வந்து நிக்க மாட்டேங்குது, என்ன பண்றது அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா? அதெல்லாம் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறனாயா கோட்டையில கொண்டாடி போடலாம்.
சரி.
இனி தொழில பெருக்கிறனப்பா, உடம்பு தொந்தரவு நீயா கற்பனை பண்ணிட்டு கிடக்காத.
சரி. சரி.
இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் புள்ளிமான துள்ளி விளையாடுற மாதிரி யானை பலத்தை கொடுத்தெல்லாம் தகுதிமான இல்லை, புரிஞ்சுதா?
சரி. சரி.
ஒண்ணும் பயப்பட வேண்டாம்.
சரி.
ஒரு எத்தனை மீட்டு கொண்டாடி தந்துட முடியும்.
சரி.
தங்கத்துக்கு என்ற வாரிசுல என்ற பாக்கியத்துல குழந்தை பிறந்தது, முடி எடுக்கலாமா இல்ல வேண்டாமா எப்படி அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பார்த்து சொல்லு.
பா பேசு தம்பி.
இல்லா எனக்கு கொடுத்த வர நானு, அப்ப எனக்கு செய்ய அப்படி யாருக்கு செய்யற?
பா சொல்லுங்க. ஆமாங்கப்பா. உங்களுக்கு தாங்கப்பா.
அதெல்லாம் வந்து எப்ப வேணாலும் செய்ய, அதெல்லாம் மனசார ஏத்துக்கிறனப்பா, அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
வேற என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறியா?
சீட்டு சேர்த்தலான்னு.
சீட்டு சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லி முடிவு கட்டுற, சிக்கல்ல சிக்கிக்கலாமா அப்படின்னு முடிவு கட்டிட்டு கேட்கிற.
ஆமாம் சொல்லு. நீங்கள் தான் சொல்லணும் சாமி.
முதல்ல ஒரு சீட்டு சேர்த்து இந்த பத்தியா அந்த அளவுக்கே சேர்த்து இப்ப ஐம்பதுக்கு போயிட்டியா?
ஆமாங்க சாமி. சரிங்க சரிங்க. கம்மியாக தான்.
இப்ப ஐம்பதுக்கு போயிட்டேங்கிற, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
அதெல்லாம் வேண்டாமப்பா, சிறுக கட்டி பெருக வாழ்ந்துக்கலாம்.
சரி. சரிங்கப்பா.
இப்போதைக்கு உள்ள சிரமத்துக்கு ஒரு தடை போடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
அந்த சின்னத்தை சேர்த்து ஒன்னை முடிச்சு கொடுத்துட்டப்பா, மறுபடியுமே அதே மாதிரி சேர்த்து அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து வச்சிடுறேன்.
ஆமாங்கப்பா. சரி. சரிங்க. சரி. சரி. சரிங்கப்பா.
எல்லாரும் பங்கம் இல்லாம கோட்டைக்கு வர்றேன்.
சரி.
போதுமா?
சரிங்கப்பா.
அப்படி தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த தாய் பாடங்க பிடிச்சிருக்கிற, பாடங்க பிடிச்சிருக்கிற, இது உனக்கு எனக்கு தான் தெரியும்.
சரி. சரி.
போ வரம்போ
சரி.
தாயே. அடியா அமைப்பு அமைச்சிடலாமா? கொண்டாடி போடலாமாயா? அது போக இன்னொரு பிரச்சனை போட்டு குழம்பிட்டு இருக்க பத்தியா? அமாவாசை முடிஞ்சோன்னே ஆட்டத்தை ஆரம்பிச்சிருவேன், புரியுதா? முடிச்சு கொடுத்துட்றேங்கிற எல்லாரும் பங்கம்லாம்ன்ற கோட்டையை சந்தோஷமா நிறுத்துற. வா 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 வா, போதுமா? போ வரம் போ. ஒரு அடியார் ஒருத்த மோட்டார் தொழில் ஆரம்பிக்கலாமா, மனையிட விற்கலாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. வந்து நிக்க சொல்லு பார்க்கலாம்.
அடியா வாகன தொழில் ஆரம்பிக்கலாமா, ஏதோ வாங்கி கொஞ்சம் வாடகை கொடலாமா அப்படின்னு போட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிறேன். ஆகாதப்பா, உனக்கு சொந்தத்துக்கு வேணா வாங்கிக்கோ, புரியுதா? நலச்சமா ஏறி போயிரு. ஒண்ணு. ரெண்டாவது மாத்தி போடலாம், மாத்தி கொடுத்துறனாயா. அது போக ஒண்ணு நடிச்சுக்கிட்டு நிக்குது, நடிச்சுக்கிட்டு நிக்குது இல்லையா? அந்த நடிப்பை திரைய போட்டுல நான் இருக்கிற தகிரி மண்ணில் அமாவாசை முடிஞ்சோன்னு என்ற ஆட்டம் பெருசு, புரிஞ்சுதா? அதுக்குள்ளார கோடியில கொண்டாடி போறோம். என்னை நம்பித்தானே வந்திருக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உத்தரவு போட்டாச்சாயா, தகிரிமா நில்லு. நீ அதை பத்தியெல்லாம் போட்டு மனசுல போட்டு உழப்பிக்கிட்டு கஷ்டம் நஷ்டம் சிக்கல்னு நினைச்சிட்டு நிக்க வேண்டாம். காரியத்தையும் முடிச்சு கொடுத்தாரு.
தள்ளி நின்று பதில் பேசுறாங்க.
இல்லத்துல நிம்மதி இல்ல, மனையால் ஒண்ணுக்கு ஒண்ணு, மங்களிக்கார ஒண்ணுக்கு ஒண்ணு ஓரியாட்டம் தூரியாட்டம் இப்படி சிக்கல்ல நிக்குது, என்ன பண்றது தெரியாம இருக்கிறேன்னு சொல்லி நானும் எத்தனை தடவை கூப்பிடுறது கூப்பிடுறது. நான் சொன்னது சரியா? சரி தாயி, போனது போட்டு ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. பல விதத்திலையும் தொந்தரவு, இது மட்டுமல்ல பல விதத்திலையும் தொந்தரவு. இதெல்லாம் இங்க விஞ்ஞானிக்க வேண்டாம், இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வந்து நிக்கிறனாயா. போ, உடம்பு ரீதியாகவும் மாற்றத்தை கொடுத்தரலாம், மற்ற ரீதியாக மாற்றத்தை கொடுத்து உன்ற பட்டி பால் போல பெருக்கி கொடுத்துறனாயா. வீட்டுக்கே வரமாட்டேங்கிறானா? ம், இந்த முகம் பூசி தனிவாக்கு சொல்லப்பா.
சரி.
போன நேரத்துல இந்த கருப்பு சொன்னங்காட்டி உனக்கு தெரிஞ்சுது. இல்ல அப்படின்னா நீயும் அது சாமிதான் அப்படின்னு நினைச்சு கும்பிட்டுட்டு இன்னும் கஷ்டத்தை வாங்கி உன்னோட குலதேவாதியெல்லாம் ஓடி போச்சு, புரியுதா?
அதெல்லாம் அப்படிதான் ஆயிடுச்சு சாமி.
உன்னோட குலதேவாதி ஓடி போச்சு உண்டா இல்லையா? கேரளாக்காரனை கூட்டிட்டு வந்து, ஏன்னா இது சொல்றேன்னு நினைச்சுக்காத, எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்ல. மந்திரா மாயன்னு சொல்லி எல்லாம் காசு பணம் எல்லாம் தெண்டம் பண்ணி என்ன அலங்கோலமா நிக்குது. ஆனா தேவாதியில கையேந்துங்க, புரிஞ்சுதா?
சரி
அதே மாதிரி எங்கிட்டையுமே நான் ஏடு கேட்டாதான் நான் நல்லது பண்ணுவேனா? என்னை வந்து கையேந்திட்டு போனாவன் நல்லது பண்ணி போடுவேன், போதுமா? சரி, இப்போ சிக்கல்ல மாட்டியாச்சு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி குழம்பிட்டு நிக்கிறியா? சொன்னது நெசமா? வாக்கு கேட்டு போனவன நானே தொலாவிட்டு வந்து உன்னை கூப்பிட்டு சொன்னா கலசம் இருக்குது, கேரளாக்கார மீன் நீந்துது, பூசை நடந்தது, ஒரு சகலாசத்தை வச்சுக்கிறா அப்படின்னு சொன்னா இல்லையாடா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கொண்டு வந்து சேர்த்துன்னு சொன்னேன். இது என்னைக்கு வந்து உள்ள புந்துதோ அன்னையிலிருந்து உன்னோட செல்வாக்கு போச்சாயா, குடும்பத்தில் இருக்கிற நிம்மதி போச்சாயா, புரிஞ்சுதா தாயி?
சரி சரி.
ஒரு கல்யாண காரியத்துக்காக இதுக்காக சில காரியத்துக்காக பூசையை வச்சியாயா, ஏமாத்தி வேடிக்கை காமிச்சு இன்னைக்கு சிக்கல் பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க ஐயா, உண்டா இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
மறுபடியும் அவங்ககிட்ட போய் தொந்தரவு பண்ணிக்காத, சிக்கலை பண்ணிடுவாங்க.
சரி சரி.
என்ன சரி, என்ன பண்ற? மறுபடியும் கொண்டு வீட்டுல வச்சுக்கிறியா?
உங்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு.
இத போற வழியில ரெண்டு பேர் தலை சுத்தி ஆத்துல வீசிடணும்.
சரிங்க.
ஓடுற ஜலத்துல அந்த அரிசி வீசிடணும்.
அப்ப சரிங்க.
வீசிட்டு போய் இந்த நீ வாங்க வீட்டுக்கு போன உடனே தலையோட தண்ணி பார்த்துட்டு என்ன என்ற தீர்த்தத்தை வாங்கியிருப்பீல்ல, அந்த தீர்த்தத்தெல்லாம் இன்னும் சுத்தமான ஜலத்துல கலந்து வீடகம் தெளிச்சுக்கணும். நீ தண்ணி பார்த்துக்கணும். இதை நாலாவது சேகம் தொளிச்சு உங்களை எல்லாம் சுத்தி கொண்டு போய் முச்சந்தில வீசிடணும். ஒண்ணு தலைவாசப்படியில கட்டிடுற, இல்ல அறுத்து ரசம் போட்டு குடிச்சார போதுமா தாயி? இனி எந்த விதத்துல வராது. உன்ற பெத்த கண்ணுக்காகத்தானே பூசை நடத்தினேன், இனி நான் நடத்துறேன். போதாயி, இந்த அம்மா மாசுக்குள்ளாரியே பாரு.